ப்ரோ ஆறாவது நாள் என்ன? நன்றி. vavuniya க்கு வர்றோம், வேற சிறப்பாக கவனிச்சு விடுங்க. நிப்பி பூதூர் நாகதம்பிரான் கோயில் காவடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பரமளம் தான் அடிக்கணும். தொண்ணூற்றஞ்சு இடப்பெயர்வில எல்லாம் இங்கே தான் வந்து இருந்தவேன்னு சொல்லி. ஓ கட்டாயம். இந்த விளைநிலங்களை இந்த வாய்க்கால் அருகோட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கனகராயன் குளத்துக்கு கிட்ட வந்துட்டோம். நாகத்துக்கு வந்து விளக்கு கொளுத்துங்க. பஸ் எவ்வளோ புழுதியை கிளறி கொண்டு வருதுண்டு. பிரசாதம் செய்யலாம். இந்த பாருங்க, மடிப்பிச்சை எல்லாம் கேட்கலாம். காவடி வருது. நாங்கள் மாங்குளத்துக்கு கிட்ட நிற்கிறோம். பாருங்க, ஐயா வந்து வாழைக்குலை எல்லாம் கட்டி கொண்டு போறார். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இலங்கையை சுற்றி எல்லா இடங்களுக்கும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோவில் எல்லா இடங்களுக்கும் பயணம் செய்த நாங்கள். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நகரம் வீடு கிட்டத்தட்ட இந்த வேனுக்குள்ளேயே வந்துட்டு கட்டில், அதே நேரத்தில் மேசை, மேலே வந்து சோலார் பூட்டி பவர் இருக்குது, கரண்ட் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்கெல்லாம் பொருத்தி இருக்கிறோம். ஸோ இப்படி வந்துட்டு எங்களோட வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி நாங்கள் எல்லா இடங்களுக்கும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக காணொலிகள் பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் அந்த வகையில் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு இடங்களை முடிச்சு கொண்டு குறிப்பாக இன்றைக்கு முத்தையன்கட்டில் குளத்தில் தான் நாங்கள் நேற்று தங்கினாங்க. இன்றைக்கு இந்த இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முத்தையன் கட்டில் இருந்துட்டு அப்படியே தண்ணி வருது வாய்க்காலுக்களால். அங்காலையெல்லாம் விவசாயம் செய்து கொண்டிருக்கணும். ஸோ இந்த இடத்துல தான் நாங்கள் இன்றைக்கு குளித்த நாங்கள். அதையெல்லாம் முதல் காணொலியில் நீங்கள் பார்த்துருக்கலாம். நேற்று வந்து பண்டிரச்சி வந்து சமைச்சு, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற மாதிரி எல்லாம் வந்து பிறகு இடைக்குள்ள வேறு நண்பர்கள் எல்லாம் வந்து எங்களோட இணைஞ்சு கொண்டவ. அதை வந்து இதுக்கு முதல் காணொலியில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் பயணம் செய்ய என்னென்ன விஷயங்கள் சுவாரஸ்யமாக நடக்குது என்ற எல்லா விஷயத்தையும் காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே வந்து விவசாயம் செய்யணும். அதிகளவாக நாங்கள் இந்த விளைநிலங்களை இந்த வாய்க்கால் அருகோட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்த பாருங்க எப்படி இயற்கையாக இருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட கேரளா வந்து ஒரு லுக் வந்து அடிக்குது. வீடுகளுக்கு போகிறதுக்கு சின்ன மரத்தாலான பாலம் மாதிரி செஞ்சு வச்சிருக்கணும். சில பேர் வந்து கங்கிரீட்டாலையும் பாலம் போட்டு வச்சிருக்கணும். மற்றது நாளுக்கு நாள் வந்துட்டு எங்களோட சாமான் எல்லாமே, அதாவது எங்களோட வேனுக்கு வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாம் கூடிக்கொண்டு தான் வருது. தேவையில்லாத சாமான்கள் எல்லாம் அப்புறப்படுத்தணும். இயன்ற வரைக்கும் அப்புறப்படுத்திட்டோம். இன்றைய ஏழாவது நாள் பயணம் இனிதே ஆரம்பம். சரி, இப்போ பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் போகிற வீதிகள் எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, மண்ணாலான வீதிகள் தான். இங்கே பாருங்க, ஐயா வந்து வாழைக்குலை எல்லாம் கட்டி கொண்டு போகிறார். இந்த பக்கம் அப்படியே நாங்கள் குளித்த அந்த வாய்க்கால் தொகுதி வந்து அப்படியே வந்து கொண்டே இருக்குது. எவ்வளோ இயற்கையாக இருக்குன்னு பாருங்க.
நாங்கள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூதூர் நாகதம்பிரான் கோயில் திருவிழாவாம். அப்போ வந்துட்டு அது கிட்டத்தட்ட இந்த வற்றாப்பள கண்ணகம்மன் கோயில் இருக்கு தானே, அதை மாதிரி கணக்க மக்கள் வருவினுமாம். இரவிரவா பூசைகள் மற்றது திருவிழா, ஏகப்பட்ட மக்கள் பல்வேறு இடங்கள்ல இருந்து வருவினுமாம். ஸோ நாங்கள் விடிய போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ அங்கே தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். மற்றது இந்த வீதிகள் எல்லாம் பாருங்க, நல்ல அமைதியாக இருக்குது. அதாவது வாகன நெரிசல் எல்லாம் இல்லை, நார்மலாக இருக்குது. அங்கங்கே கால்நடைகளும் யானைகள் லத்திகளும் தான் இருக்குது. இது யானைக்காடு. இப்போ யானைகள் எல்லாம் சில வேளை இதால் க்ராஸ் பண்ணி போகும். நேற்று இந்த வழியால் நாங்கள் வந்து நாங்கள் இடைக்க யானை லத்தி எல்லாம் பார்த்து நாங்கள் கணக்க யானை லத்தி இருந்தது. உடனே போட்டுட்டு போன யானை லத்தியெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மாங்குளத்துக்கிட்ட நிற்கிறோம். மாங்குளத்துக்கிட்ட வந்துட்டு நாங்கள் இளைப்பாரி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட இந்த பயணம் ஆரம்பித்து இன்றைக்கு ஏழாவது நாள். கடந்த ஆறு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு படுப்போம், சில வேளை ஒன்றுக்கு படுப்போம். ஆனால் விடிய ஏழுமான அளவுக்கு அஞ்சரை ஆறு ஏழுக்கெல்லாம் எழும்பிடுவோம். பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நித்திர சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணத்தியாலம் தான் வருது. ஒரு ஆள் கூட கொமெண்ட் கூட பண்ணியிருந்தேன் நீங்கள். ஸோ அப்படி தான் போகுது. அஞ்சு மணித்தியாலம் நித்திர கொண்டாலும் பிரச்சனை இல்லை. அன்றைக்கு ஃபுல்லாக வீடியோ எடுத்து ஃபோனையும் பார்ப்போம். இப்போ ஸ்க்ரீன் டைம் எல்லாம் கூடும், கண்ணுக்கும் கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும். எடிட் பண்ணுறோம், ரெண்டு வீடியோ போடுறோம். ஸோ அதால் வந்துட்டு கொஞ்சம் நேரம் இதில் இளைப்பாறிட்டு போவோம்னு சொல்லி இளைப்பாறி கொண்டிருக்கிறோம். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மைன்ஸ் எல்லாம் வேலை செய்கிறார்கள். இதால் போய் கொண்டிருக்கணும். அந்த சிவப்பு கலர் ஷர்ட் போட்டு இங்கால அண்ணா எடிட் பண்ணி கொண்டிருக்கார். ஜெரினும் வந்து பின்னுக்கு நித்திர ஒரு கொஞ்ச நேரம் இதில் நின்றுட்டு நாங்கள் அப்படியே எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். நேரம் கிட்டத்தட்ட மூன்று ஹால் விடிய வலிக்கிட்டு நாங்கள் இதில் கன நேரமாக நித்திர கொண்டவை. ஸோ நான் போய் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் சாமான் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு வீடியோவை எடிட் பண்ணிட்டேன். சரி, இதில் இருந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லியிருப்பேன் தானே, அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். வீதியில் பாருங்க எவ்வளவு கால்நடைகள் போகுதுன்னு சொல்லி, பசுமாடுகள் அப்படியே போகுது.
இது எல்லாமே வந்து விடிய ஓகே. இரவுல இப்படி வந்திருந்தா
அதான் இரவு நாங்கள் ஏனையின் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ மாங்குளம் கழிஞ்சு நாங்கள் கனகரா கனகராயன் குளத்துக்கு கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் போட் இருக்கு, கனகராயன் குளம். எனக்கு தெரிஞ்ச எங்களோட அம்மா எல்லாம் சொல்லியிருக்கிறா அந்த தொண்ணூற்றஞ்சு இடப்பெயர்வில எல்லாம் இங்கே தான் வந்து இருந்தவேன்னு சொல்லி அப்படியே படிப்படியாக இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து இது வரைக்கும் வந்த மாதிரி சொன்னவா. அதுக்கு பிறகு கனவேர் வந்து பார்த்தீங்கன்னா vavuniyaவிலே இடம்பெயர்ந்து அப்படியே இங்கேயே செட்டில் ஆகிட்டும். சில பேர் வந்து திருப்ப அங்கால வந்தவ. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்தது இப்போ இதில் தான் பூதூர் நாகதம்பிரான் கோயில் இருக்குது. நல்ல பிரசித்தி பெற்ற கோயில் என்று சொன்னவ. பழைய பழமையான ஒரு கோயிலும். எக்கச்சக்கமான ஆட்கள் வந்துட்டு நீங்கள் வந்த நேரம் நீங்கள் லக்கான ஆட்கள் இந்த திருவிழா நடக்குது கட்டாயம் போங்கோ. இந்த அது என்ன வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயிலுக்கு ஈடு இணையா இந்த திருவிழாவும் இருக்கும், கட்டாயம் போங்கன்னு சொன்னவே. அப்போ அதுக்காக நாங்கள் அங்கே போய்கொண்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு என்ன மாதிரி விஷயங்கள்ன்றதை பார்ப்போம். எல்லாருக்குமே இன்றைக்கு தான் முதல் தடவை, நாங்கள் மூணு பேருமே இன்றைக்கு தான் முதல் தடவை அந்த கோயிலுக்கும் போக போகிறோம். பாய் பாய். ஓகே
கோயில் அடிக்க தான் போறோம், போய் பா.
ஓ கட்டாயம் அண்ணா. ஓகே, நாங்கள் இதில் இப்போ தாகசாந்தி நிலையத்தில் நிப்பாட்டினாங்க. இதில் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு அப்படியே வலிக்கிறோம். நாங்கள் போகிற வீதிகளை பாருங்கள். ஏனையின் பிரதான வீதியிலேருந்து கோயிலுக்கு போகிற வீதிக்குள்ளே திருப்பிட்டோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு காப்பட் ரோட், அங்கால வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் ரோட், புழுதி அடிக்குது. கன மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் லேண்ட் மாஸ்டர்ன்னு சொல்லி அதில் ஏறி குடும்பம் குடும்பமாக எல்லாம் போய் கொண்டிருக்கணும். மற்றது எங்கட யூடியூப் நண்பர்களுமே அங்கே நிற்கணும்னு சொன்னவே அங்கே போயிட்டு நாங்கள் அவர்களை சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, பஸ் எவ்வளோ புழுதியை கிளறி கொண்டு வருதுண்டு.
மணல் வீதி தெரியுதா? மணல் வீதியால தொடங்கிட்டோம். முதல் முறை நான் இந்த
முன்னுக்கு போகிற ஆட்கள் சரி, வார வாகனங்கள் சரி, எங்களுக்கு ஹெட்லைட் அடித்து காட்டினோம், கோன் அடித்து காட்டினோம். எங்களை வந்துட்டு அவ அடையாளம் காணினோம். இந்த வேனில் ஸ்டிக்கர் ஒட்டினதால முன்னுக்கு போகிற ஆட்களும் வந்துட்டு இந்த ஹை காட்டினோம். இங்கே வேறுங்க காவடி வருது, தூக்கு காவடி. வாகனங்கள் இன்றைக்கு நான் நினைக்கல, எல்லா பிரதேசங்கள்ல இருந்தும் இந்த மக்கள் வந்துட்டு இந்த கோயிலுக்காக திருவிழாக்காக வாரவ.
நீ எடு, நீ எடு. அவன் எடுக்கட்டும், நான் அதுக்கு மேல வாகன பார்க்கிங் வந்து இதுலயே தொடங்கிட்டு
நாங்கள் பார்க்கிங் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க, வேன் கார் தரிப்பிடம், இங்கே பஸ்ஸுகளுக்கான தரிப்பிடம்னு சொல்லி பிரித்து பிரித்து நல்லா ஒழுங்கமைப்பாக வச்சிருக்கணும். கணக்க வாகனங்கள் நிற்கிது உள்ளுக்கு, எக்கச்சக்கமான வாகனங்கள் உள்ளுக்கு நிற்கிது.
அங்கோட போகாதா?
நான் நினைக்கிறேன் இதுதான் கடைசி புள்ளி போல. உளவு இயந்திரம் பட்டா தரிப்பிடம் என்னண்டா இதுக்குள்ளேயே நாங்கள் ராசாத்தியை விட வேணும்.
ஒரு வாரம் திருப்பி கட்டு போக போறேன்.
கடைசியாக டிராக்டர் ஆக்களோட நாங்கள் அப்படியே விடுறோம். சும்மா ஜோக்கா தான் சொன்னான், வாகனம் எங்கேயும் விடலாம். இங்கே பிரித்து பிரித்து வச்சிருக்கணும்.
ஆனா இதால போயிட்டு போகலாமா? ஆ,
இப்போ கடைசியாக எங்களுக்கு வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு விட்டவ க்ரௌட் வாரத்துக்குள்ளே கோயில் அடிக்க போகிறேன்டா, இது வாகனத்திலேயே போகலாமாம். பக்கத்தில் போயிட்டு எங்கேயாவது பார்க் பண்ணுவோம்.
இதில் மறிச்சிட்டு பிறகு எங்களோட வாகனத்தை பார்த்துட்டு வந்து கோயிலடிக்கு உள்ள போங்கன்னு விட்டவன். கோயிலடி கிட்ட எங்களோட வாகனத்தில் போய் கொண்டிருக்கோம்.
எனக்கு முதல் தடவை எனக்கு இப்படி ஒரு கோயில் இருக்கிறதே என்ற இதான் தெரியும். பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌட், எக்கச்சக்கமான ஆட்கள் வந்திருக்கணும்.
பாருங்க எவ்வளோ க்ரௌட். எதால போயிட்டு எதால திரும்புறேன்னு தெரியுமாடா? டேய்
ஒன்றும் தெரியாம தான் போகிறோம்.
ஆ ராசாத்தி திரும்புமா? ஆ திரும்புமா? இந்த ஹாரெல்லாம் வருது, பிரச்சனை இல்லை, கிட்ட விடலாம்.
வாகனங்கள் எல்லாம் வருது தாராளமாக. சைட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுண்டல் கடை, வடைக்கடை, சின்ன விளையாட்டு சாமான் கடை, அந்த எல்லா கடையிலுமே இருக்குது. திருவிழாவில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இருக்குது. ரெண்டு வீதிக்கும் கரையில் பார்த்தீங்கன்னா கடைகள் எல்லாம் இருக்குது. நான் நினைச்சேன்னா கடையெல்லாம் கொஞ்சம் தூரத்துக்கு தான் இருக்குமெண்டு. கடையே கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு எங்களுக்கு பக்கத்தால் அப்படியே வந்து கொண்டே இருக்குது. நல்லூர் திருவிழாக்கு ஈடு இணைன்னு சொல்லலாம். பயங்கர கிரௌட் என்ன. அங்கே பார்த்தீங்கன்னா vanni vlogs அண்ணா வந்திருக்கிறார். கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். கோயிலோட பிரதான நுழைவாசலில் நிற்கிறோம். எக்கச்சக்கமான மக்கள் அப்படி நிற்கிறேன் பாருங்க. மற்றது கணவர் வந்திருக்கிறேன். ஆ ஜெஸ்ஸியை நினைக்கிறார். எங்க ட்ரோன் விட்டுட்டீங்களா?
அங்க பாருங்க ராசாத்தி எங்க நிக்குது.
நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போவோம். இதில் பாருங்க மடிப்பிச்சை எல்லாம் கேட்கணும். ஸோ கோயிலுக்குள்ளே போய் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இதான் முதல் தடவை நானும் போகிறேன். இதுதான் கோயில். இது வந்து முன்னுக்கு அந்த பந்தல் மாதிரி போட்டு வச்சிருக்கணும்.
இரவு பொழுதை எதிர்பார்த்திருக்கின்றது.
இதில் பார்த்தீங்கன்னா பிரசாதம் செய்யணும். இந்த கோயிலுக்கு வாராக்களுக்கு கொடுக்கறதுக்கான பிரசாதம் வந்து இந்த இடத்த செஞ்சு கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நாகத்துக்கு வந்து விளக்கு கொளுத்தணும். தமிழர் பாரம்பரியம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காவடி வந்திருக்கு. காவடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பரமளம் தான் அடிக்கணும்.
வணக்கம் அண்ணா, சந்திச்ச சந்தோஷம்.
வணக்கம்.
இது
vavuniya க்கு வர்றோம், வேற சிறப்பாக கவனிச்சு விடுங்க.
ஆ வன்னின்ற தலைநகரமே vavuniya தானோ?
நிற்பீங்க தானே?
வர்றா திரும்ப திரும்ப பேசுறான்.
ஓகே ஓகே. என்ன சொன்னீங்க? வன்னிண்ட முகப்பு
வன்னின்ற முகப்பு, அதாவது நீங்கள் எங்கேருந்து வரைக்கும் வன்னிக்கு வர்றேன்டா vavuniya தான் முதல்ல என்றது.
இதுக்கு இவரை தாங்க கேட்கணும். என்ன என்ன வன்னிண்ட முகப்பு இதாண்டு கேட்குற? vavuniyaவாம். வன்னிண்ட தலைநகரம் vavuniyaவாம்.
எனக்கு தெரியாது.
என்னண்ணா சொல்லுங்க அண்ணா.
சர்ச்சைக்குள்ள சிரிக்க விடாங்க.
சும்மா ஒரு ஜோக்கு காய்ச்சினாங்க. சரி, நண்பர்கள் எல்லாருமே சந்திச்சு நாங்கள். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிண பேர் வந்து பொங்கினோம், சில பேர்லாம் நேர்த்திக்கெல்லாம் பொங்குவினோம். தான் வந்ததுக்கு நாங்கள் சின்ன பிள்ளையில வாங்குற மாதிரி செயின் தேடுறோம். போல்ஸ் கன் வேணுமாடா?
என்னன்னா ஓ வாங்கிதான்.
போல்ஸ் கன். ஸோ வாகனத்தை வந்து நாங்கள் அதெல்லாம் நிப்பாட்டினாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் பேர் வந்து கதைச்சவ அது வந்து எங்களோட வீடியோக்கள் வந்து தொடர்ச்சியாக பார்க்குறவையாம்.
முந்நூறுவா முந்நூறுவா வேண்டிய முந்நூறுவா.
தேசியநாட்டன் சொல்லிவிடுங்க. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் அண்ணா மாதிரி வந்தவ, அவையும் வந்து வீடியோ பார்க்குறவையாம். அதை வந்து பார்த்துட்டு போனவ. ஸோ நாங்கள் அப்படியே இதில் வலிக்கிறோம். என்ன கன நேரம் இதில் வாகனத்தை நிப்பாட்டி வச்சிருக்கல. அது பெரிய காலமே அதிகாலையிலேருந்து மக்கள் வருவினம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட்டுட்டு போன பிறகு இப்போ இரவுக்கு வந்துட்டு மக்கள் வருவினம். இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன்னா என்னென்னா, இங்கே வந்துட்டு இந்த நயினாதீவில் நாகம் வார மாதிரி இங்கே வந்து நாகம் வருமாம். அதை வழிபடுறதுக்காகவும் மக்கள் வாரன்ற மாதிரி சொன்னவ. நாங்கள் அப்படியே போய்கொண்டு இருக்கிறோம். திருப்ப எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இந்த விஷயத்தை காட்டணும்ன்றதுக்காக கட்டாயமாக இந்த பயணத்தில் நாங்கள் சேர்த்து கொண்ட நாங்கள். நன்றி. கணவர் வந்துட்டு கதைக்கணும், வாகனத்தை பற்றி தெரிஞ்சிருக்கு. அவன் வந்து வாகனத்தை முள்ள வந்து பார்த்தவ பார்த்தீங்கன்னா தெரியும். பாம்பு. இன்றைக்கு ஆறாவது நாள் என்ன? இன்றைக்கு vavuniya, இன்றைக்கு vavuniya. ஓகே ஓகே, நன்றிண்ணா.
நன்றி நன்றி நன்றி, சந்தோஷம்.
இதில் அந்த பாம்பு குரங்கை வச்சு அந்த வித்த காட்டின்னு தானே அவையெல்லாம் நிற்கிறோம். சரி, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நாங்கள் அப்படியே போகணும். க்ரௌடாக தான் இருக்கும், வாகனங்கள் ஓடுறது கஷ்டம். பார்த்து பார்த்து பொறுமையாக தான் போகிறோம். கோணன்னு மடிக்கல, அவையா விலத்தேக்க தான் நாங்களுமே போகிறோம்.
இந்த பக்கம் பாருங்க, பார்க்கிங் எல்லாம் பயங்கரமாக ஃபுல்லாகிட்டு பிரித்து பிரித்து விட்டுருக்கணும். ஆட்டோவுக்கு தனியாக, மோட்டார் சைக்கிளுக்கு தனியாக, டிராக்டரில் வராக்களுக்கு தனியாக, அப்படி பஸ்ஸில் வராக்களுக்கு தனியான்னு சொல்லி பிரித்து வச்சுருக்கோம். இதெல்லாம் காரும் வேனும் மட்டும்தான். பட் அதிகளவான போலீஸ் வந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கணும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட பயணத்தை vavuniya நோக்கி ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கு vavuniya போகிற வழியில் எங்கேயாவது இடத்துல நிற்க வேணும். பார்ப்போம் எங்கே நிற்க போகிறோம், எப்படி தங்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம்னு தெரியாத பயணம் தான் இந்த பயணம். கிடைக்கிறத வச்சு நாங்கள் இதண்டலாம். இல்லாட்டிக்கு எங்கேயாவது ஒரு வீட்டு முத்தமோ இல்லை வெறும் காணியோ இல்லை ஒரு பெட்ரோல் ஷெட்டோ எங்கேனாலுமே நாங்கள் தங்குறதுக்கு ரெடி. நாங்கள் இப்போ vavuniya உண்ட எல்லையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் ரெண்டு மூணு பெட்ரோல் ஷெட் பார்த்து நாங்கள் பெட்ரோல் ஷெட்டில் தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி வாஷ்ரூம் கழிவறை வசதிகள் இல்லை. அதால் நாங்கள் பார்த்து போய் கொண்டிருக்கிறோம். எங்கே தங்க போகிறோம்னு எங்களுக்கும் தெரியலை. பார்ப்போம். இதுலேயும் வந்துட்டு ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இங்கேயும் போயிட்டு கேட்டு நான் கேட்டு என்ன செய்ய போகிறோம். நாங்கள் இப்போ ஓமந்தையில் இருக்கிற பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குதானே, அதில் உள்ளே போய் கேட்டு நாங்கள் உள்ளே வந்து பார்க் பண்ண வேண்டாம், போலீஸ் பிரச்சனை வைக்க வேணும்ன மாதிரி சொன்னவ. பார்ப்போம், பார்த்துட்டு வந்துட்டு நாங்கள் பக்கத்தில் எங்கேயும் பார்க் பண்ணுவோம். ஆனால் உள்ளுக்கு வந்துட்டு வாஷ்ரூமை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ப்ரோ
உங்களோட ஃபேனா?
ஆ ரைட்டு, உள்ளே பார்க்குறேன்னு பாருங்க.
எல்லா வீடியோ பார்க்குறேன் நான்.
ரைட் ரைட் ரைட், உள்ளே வாங்க உள்ளே வாங்க.
நாளைக்கு எங்க? நாளைக்கு என்ன?
இங்கே தான் ஸ்டே பண்ணுற ஐடியா. பெட்ரோல் செட்டோட ஆட்கள் வந்து பார்க்க வந்திருக்கணும். சரி, இப்போ நாங்கள் வந்து வாகனத்தை பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு உள்ளே பார்க் பண்ணலாம். அப்படி இல்லாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் சைட்டில் பார்க் பண்ணிவிட்டு பெட்ரோல் செட்டுன்ற வாஷ்ரூமை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நாங்கள் வந்து பெட்ரோல் செட்டுன்ற ஒரு சைட்டுக்கு, அதாவது வார வாகனங்களையும் தடைப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் வாகனங்கள் வந்து போகும். இருபத்தி நாலு மணி நேரம் வந்துட்டு திறந்துருக்கிற பெட்ரோல் ஷெட். அதால் நாங்கள் இந்த ஊரமாக நாங்கள் விட்டோம்னு சொன்னால் அவைக்கு வந்துட்டு டிஸ்டர்ப் இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அலையா விருந்தாளி மாதிரி ஒரு ஆள் வந்திருக்கிறார்.
ஏய் உங்க கூப்பிடுறதே இல்ல நிக்கிறதுக்கு.
கலெக்ஷன் இவன் எங்களை பார்த்தாலும் எங்கள்கிட்ட ஓடி ஓடி வாரான்.
ஏன் அடி வாங்குறீங்க? எங்க என்ன கண்டுபிடிச்சு நாங்க நிக்கிறோம்.
டேய் மோப்பம் முடிஞ்சு நான் உங்கள இந்த இது கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஜிபிஎஸ் போட்டு
ஜிபிஎஸ் போட்டிட்டான் போல.
ஜிபிஎஸ் போட்டு வச்சிருக்கீங்க.
எங்க போனாலும் முன்னால வந்து நிக்கிறாங்க.
அதான் ஜிபிஎஸ் பார்த்து கொண்டு வரேன்.
எங்க புத்தகத்துல இருந்து வாரீங்களா?
இந்த ஃபோன்லாம் ஜிபிஎஸ் பார்த்து கொண்டு வரேன்.
அந்த
வா வா வா.
ஐயோ
சரி சரி வா, பேக்கால் வச்சுட்டு படு வந்து.
நாங்கள் இரவுக்கு சாப்பாடு வந்து பஸ்பாலி பழம் அதான் நாங்கள் சாப்பிட்றோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த நாங்கள் அதால் மச்சம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்போ இரவுக்கு வந்துட்டு நாங்கள் பெருசாக எதுவுமே சாப்பிடல, பசிக்கவும் இல்லை. அப்போ நாங்கள் வந்துட்டு பப்பா பழத்தையே வெட்டி சாப்பிட்றோம்.
பப்பாசி பழம் நல்லா இரவுல சாப்பிட நல்லா தான் இருக்கு.
ம் மற்றது இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சின்ன இடமா இருக்காது, நல்ல பெரிய இடம்.
உண்மையாதான்.
இப்போ ஒரு ஆள் வந்துட்டு இப்படி குறுக்க இப்படி சாஞ்சு இருக்கலாம். நேரில் வந்து பார்க்குறார்கள் என்ன சொல்லிடணும்னு சொன்னால் இவ்வளோ பெருசாக இருக்கான்ற மாதிரி ஆச்சரியப்பட்டு சொல்லிடும். நான் வீடியோவில் பார்க்க சின்ன இடம் மாதிரி இருக்கும், பாருங்க எவ்வளோ பெரிய இடம்னு சொல்லி. ஒரு ஆள் சாஞ்சு காலை நீட்டி இப்படி இருக்கலாம்.
நாங்களே எந்த பெரிய ஆக்கள் இப்படி இருக்கிறோம், பெரிய உருவம் நாங்களே எப்படி இருக்கிறோம்.
அதான் இவனெல்லாம் பெரிய உருவம் என்ன மாதிரி. ம் இப்போ வந்து இதில் தான் நாங்கள் படுக்க போகிறோம். வீடியோ கிட்டத்தட்ட எடிட் பண்ணி முடிகிற கட்டம். அடுத்தது முதலே வந்து சொல்லியிருப்பேன், இந்த வேன் சீரிஸை வந்து முழுமையாக பார்க்குறாக்களுக்கு வந்து சிங்கப்பூர் போகிறதுக்கான ஒரு ஃப்ளைட் டிக்கெட் இருக்குன்னு சொல்லி அது தொடர்பான முழு டீட்டெயிலையும் வந்துட்டு இப்போ பாருங்கள். பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த பயணத்தில் வந்துட்டு நான் ஒரு ஆளுக்கு வந்து சிங்கப்பூருக்கு போகிறதுக்கு, அதாவது இலங்கையில இருந்துட்டு சிங்கப்பூருக்கு போய் அங்கே உள்ள விஷயங்களை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாரத்துக்குரிய முழு செலவு, போகிறதுக்கான ஃப்ளைட் டிக்கெட், திருப்ப வாரத்துக்கான ஃப்ளைட் டிக்கெட், அங்கே தங்கி இடங்கள் சுற்றுறதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏற்ற செலவுகள் எல்லாமே நான் பார்க்க போகிறேன். பயண காணொலிகள் போட்டு தான் அதிகளவானாக்கள் விரும்பி பார்த்த நீங்கள். ஸோ என்னால் இப்போதைக்கு ஒரு ஆளுக்கு வந்துட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்கு கொடுக்கணுமென்ற ஆசை. இது வரைக்கும் எந்த நாட்டுக்கும் பயணம் செய்யாத ஒரு ஆளுக்கு வந்துட்டு நான் கொடுக்கணும். ஏனென்றால் ஆரம்பத்தில் வந்துட்டு நானும் மெட்டாக்கள் இந்த காணொலிகள் பார்த்து ஏங்கி இருக்கிறேன், எப்போ நான் நாங்கள் இப்படி பயணம் செய்வோம்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ வந்துட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்கு வந்துட்டு அதை கொடுக்கணுமென்ற ஆசை. ஸோ இந்த வேன் லைஃப்பில் வந்துட்டு நாங்கள் பார்க்குற காணொலிகளில் அடுத்தடுத்த காணொலிகளில் ஆரம்பிக்க போகிறோம், என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி. இந்த போட்டியில் வந்துட்டு நீங்கள் இதன்றதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் Kajan vlogs சேனலை. அதே நேரத்தில் இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணியிருக்க வேணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த பயணத்தை வந்துட்டு உங்களுடைய உங்களுடைய சோஷியல் மீடியாவில் எங்களை பற்றி ஒரு பதிவு போட்டுட்டு அதன் லிங்கை வந்துட்டு என்னுடைய இதில் வாட்ஸ்அப் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், அதுக்கோ போட்டுக்கொள்ளுங்க. எனக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னால் நான் அவை இந்த பேர் லிஸ்ட்டை எடுத்து வைப்பேன். எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐம்பது பேர் வரலாம், சில வேளை நூறு பேர் வரலாம். அவைக்கு வந்துட்டு இந்த பயணத்தில் நடந்த விஷயங்களை வந்துட்டு சின்ன கேள்வி மாதிரி கேட்டுட்டு அதில் ஒரு ஆளை தெரிவு செய்ய போகிறேன். என்னால் இப்போதைக்கு ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குரூப் ட்ரிப் மாதிரி வேறு ஏதாவது நாடுகளுக்கு நான் பயணம் செய்கிறது பட்ஜெட் குறைவு, அதாவது குறைஞ்ச செலவில் பயணம் பயணம் செய்கிறேன் நான். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிக் கொண்டு உங்களோட வீட்டில எல்லாம் சம்மதம் எல்லாம் வாங்கிட்டு நாங்களுமே வந்துட்டு பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுதான் என்னுடைய அடுத்த பிளான் மாதிரி இருக்குது. குரூப் ட்ரிப் மாதிரி ஏதாவது நாடுகளுக்கு போகக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனல் வந்துட்டு நாங்கள் பயணம் செய்கிற காணொலியை வந்துட்டு உங்களுடைய சோஷியல் மீடியாவில் பதிவு செய்யணும். பதிவு செய்ய ஒரு சின்ன விஷயம்தான், ஹேஷ்டேக் மூன்று ஹேஷ்டேக் போட வேணும். Hashtag van life, hashtag Kajan vlogs, hashtag van life Kajan vlogs போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதை ஹேஷ்டேக்கில் மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க. என்னையும் டேக் பண்ணி போட இல்லைமெண்டா போட்டுக்கொள்ளுங்க. அதை வந்துட்டு நீங்கள் எனக்கு லிங்க் அனுப்பினீங்கன்னு சொன்னால் நான் அதை பேரை லிஸ்ட் எடுத்துட்டு நான் அதில் ஒரு ஆளை தெரிவு செய்வேன். ஸோ இவ்வளோதான் விஷயம்.
சரி, இவ்வளோதான். இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் பெட்ரோல் ஷெட்லேயே தங்க போகிறோம். அதால் வந்துட்டு கொஞ்சம் வெள்ளனை படுக்கலாம்னு ஜோதிச்சிருக்கிறேன். நாளைக்கு வந்துட்டு நான் உங்களோட கதைச்சு கொள்கிறேன். எங்களோட சேனல் வந்து தொடர்ந்து பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ எந்த பகுதியால் வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை நீங்கள் வந்துட்டு டிக்டாக் அடுத்த இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கதை.